பார்த்தா எத்து பண்ண
ஒத்த செத்த. ஏய், தொடாதே,
அனுசரிச்சுக்க, பணியாரம் வாங்கிக்கிறேன்.
ஏய், நான் பணியாரம் உனக்கு வாங்கி தரேன். அனுசரிக்காமல புடி மாடு இது இல்ல.
மாடு பொடி மாடு.
புடி மாடு இருந்தாலும் ஒரு காலம், இப்ப இல்ல.
ஆமா, இப்ப பாஞ்சிட்டாலும் மண்ணு தகர்ந்துரும்.
ஆமா, இருந்தாலும் இவங்க வந்து ஒரு ரெண்டு அப்படியே மட்டை கலப்பைய பொழந்துட்டு தான் போவாங்க.
வாங்க ஏங்க
வாங்க. ஏங்க
இப்படி சூம்புங்க,
என்னத்த சூம்புங்க? உங்களை சூம்புனா நல்லா தான் இருக்கும், புழு புழுந்தா இருக்கும்.
நல்லா செக்ஸ் போன மாதிரி இருக்குமே உங்களுக்கு. நான் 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 நக்கி எடுத்துருவேன். பாரு, எங்க அண்ணன் தம்பி எல்லாம் பாத்தியா, பூரா கிணமாடுதேன்.
யாருக்கு? உனக்கு அண்ணனா எனக்கு மச்சாயா?
தவுனாங்கன்னா சாணி கழியும்.
இருக்கிற ஊரா எனக்கு மச்சான்.
அப்ப வாங்கடா, ஒரு ஆளா வா.
அம்மா
கிலோ 30, கிலோ 30.
என்ன கிலோ 30?
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும்.
என்ன தெரியும் உங்களை பத்தி?
அன்னைக்கு கரூர்ல வந்து ஓடினவ தானே.
ஏன் நீங்க புதுக்கடை பஸ் ஸ்டாண்ட்ல ஓடிட்டு நீங்க தானே?
இந்த பிள்ளைய பார்க்கும்போது கிளுகிழு பாட்டுற மாதிரி இருக்கு.
எனக்கு இவரை பார்க்கையில குடுகுடு பாடுற மாதிரி.
அனுசரிச்சுக்க, ஏ அனுசரிச்சுக்க. கழுத ஏ சென்னையாக்கி விட்டு போறேன். வாடா தங்கா, எத்தனையோ பொம்பளை என்னை வெறிக்க வெறிக்க ஓடுது. நீ ஒரு ஆள் நல்லா இருக்கே ஆளு. ஆனா உன் புருஷன்லாம் கிஸ் அடிச்சான்னா உதட்ட எடுக்க முடியாது.
ஆஹா,
அப்படியே கத்திக்கம்பு மாதிரி அப்படியே கொத்தி.
முடியாது.
நல்ல
என்னையா உனக்கு என்ன கிஸ் பண்ற பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் கிஸ் அடிக்குமா?
அப்படியே நாக்கு ரெண்டா போயிடும் தெரியுமா? வாய்.
உன் வாய் பண்ணி சூத்து மாதிரி இருக்கு.
ஆமா, உங்க வாய் மட்டும் என்ன இருக்குதாமா?
வா, ஆட்டுக்குட்டி அது நல்லா இருக்குமா?
ஆட்டுக்குட்டி இது மாதிரி இருக்குது. ஏன் அப்புறம் அது மட்டும் இது நல்லா இருக்குமா?
ஆட்டுக்குட்டி இதுனா கப்ளிங் தானே.
ஏன்
ஆண்டி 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 இல்ல இடியப்பம் முட்டேன். இருடா, இப்பதான்டா சளி கட்டிக்கிட்டு இருக்கேன், இருடா. இங்க இருக்க என் தாய்மார்களை பூரா நினைத்து உன்னை வணங்குறேன்.
ரொம்ப நன்றி.
ஆமா, பட்டிமன்ற பேச்சாளர், ரொம்ப நன்றி. என்கிட்ட பேசின ஒம்பளையே இப்போ ஒரு 50 ஒம்பளை வெள்ளரிக்காய் வியாபாரம் பார்க்குற மேலூர் டோல் கட்டல
எங்கிட்ட பேசுற ஆம்பளை பூரா எங்க இருக்கா? ஏர்வாடி தர்கால இருக்காங்க, அது தெரியுமா?
அந்த அளவுக்கு சூம்பி இருக்க.
ஏன் அந்த அளவுக்கு நீங்க இருக்கீங்களே, அப்படியே தொங்கி போய் கிடக்கும்.
இந்த ஜோடி உனக்கு தான் கட்டிப்பிடி.
ஏன் எதுக்கு
இந்த இடியப்பம் முட்டைங்க வா. நீ நல்லா நாடகம் ஆடணும், உன் குடும்பத்தை காப்பாற்றணும், நீ நல்லா இருக்கணும். என்னை மொத்தமெல்லாம் பேசாத, அரைஞ்சிருவேன். நான் கிரிமினல். நல்லா இருக்கணும். ஏன்னா ஆம்பளை லேசாக நினைக்காத, ரத்த தோசை போடுவாங்க.
திருப்பி நான் போட்டாங்க எப்படி இருக்கும் தெரியுமா?
பூராமே கெட்டு போனது. நீக்கிறக்காரங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா மூங்கி கம்பத்திட்டு வருவாங்க.
உங்களோட சேர்ந்தா எல்லாம் அப்படித்தானே இருக்கும், எது நல்லதா இருக்கும்?
ஓசை வச்சு உன் மூஞ்சிலே அடிச்சிருவாங்க.
ஏன் நாங்க உங்களை வச்சு அடிக்க மாட்டோமா?
அப்போ இந்த பிள்ளை படம் பார்த்துருப்பீங்களே.
ஓசத்தை வச்சு அடிப்பாங்க, நாங்க எல்லாத்தையும் வச்சு உங்க மூஞ்சில.
உனக்காக கட்டி பிடிக்கிறதுக்கு தான் ஒரு ஆளை போட்டிருக்கேன். ஏன்னா நான் குடும்பத்தில் ஆயிட்டேன்.
சரி.
நான் லோன் வாங்கின மாடு காது பத்தியா தோட, அது மருதன்குடி ஊக்காளி மாடு.
ஆ. சரி.
எந்த வெள்ளாமையில மேயும் எல்லாரும் தொட்டு குத்தியா கூப்பிடுவாங்க, என்னைய அடிப்பாங்க.
சரி, வரட்டும் பாப்போம். பார்க்கத்தானே வந்திருக்கேன்.
உன் கப்ளிங்க
நீங்க போறது உங்க ஆளு போறது.
உன் கப்ளிங்க நெளியணும் இருக்கு, விதி யாரால மாற்ற முடியும்?
ஆ.
வர்றேன் கொம்பை வர்றேன்.
அந்த பயமா?
மாமதுரை அன்னக்கொடி மாமதுரை அன்னை ரெடி மதுரை.